ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நான் தோட்டத்தில் போய் நுங்கு சாப்பிட முடியலன்னு வீட்டிலே எடுத்துகிட்டு வந்து நல்லா ஃபுல்லாகவே இந்த மாதிரி நோண்டி கொடுத்துட்டாங்க. அதோட மாங்காய், செம்ம கலர் மாங்காய் நம்ம தோப்புதே. ஸோ வாங்க நுங்கு சாப்பிடலாம்.
ಎಲ್ಲ ಕುಯ್ದು ಕೂತಿರ್ತಾರೆ.
ನಮ್ಮನೇಲಿ ಯಾರು ತಿನ್ನೋರಿಲ್ಲ ಅಂತ.
ಜಿ, ಇದೆಷ್ಟು ಬಾಟ್ಲು?
தனி.
என்னடி அது?
பதனி. பதனி, பதனி நல்லா இருக்கும்.
பரணி, பரணி.
పదని.
பரணி.
மக்கள், செமையான டேஸ்ட்டு நம்ம தோட்டத்துது. எப்போ நாங்கள் வந்து சின்னப்போ போய் லீவில் சம்மர் வெக்கேஷன் வந்தாலே பெரியம்மா வீட்டுக்கு, பெரியம்மா வீட்டு, பெரியம்மா ஊரில் பர்கூரில் போய் சாப்பிட்டு வரோம். இப்போல்லாம் அந்த மாதிரி, இப்போல்லாம் நம்ம பசங்களுக்கு அந்த மாதிரி தோட்டத்துக்கு கூப்பிட்டு போய் சாப்பிட வச்சுட்டு வரலான்ற ஒரு இதுவே இல்லாமல் போயிடுச்சு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், யார் யாருக்கெல்லாம் நுங்கு பிடிக்கும், யார் யார் வீட்டில் யார் யார் தோட்டத்தில் நுங்கு இருக்குது சாப்பிட்ருக்கீங்க அப்படின்றது மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள்.
ಅಯ್ಯೋ, ಪದಿನಿ ಪದಿನಿ. ಇಲ್ಲ, ಮಾವನ್ ಎತ್ಕೊಂಡು ಹೋಗ್ತೇನೆ, ನಾನೇ ಹಾಕ್ಲ.
பதனி குடிக்கலாம் வாங்க.
బాగుంచదక్క ఏమి పదిని?
நல்லா இருக்குடா.
ఇప్పుడు కొంచెం ఇది వచ్చింది.
கொஞ்சம் சுண்ணாம்பு போட்ட மாதிரி டேஸ்ட்டு.
సున్నాంబు ಹಾಕ್ತಾರಾ, వేస్తారా దానికి?
అదే సున్నం వేస్తే దీన్ని తాగొచ్చు, సున్నం వేయకుంటే పళ్ళు.
ಸುಣ್ಣ ಹಾಕಿದ್ರೆ ಸುಣ್ಣ ವಾಸನೆ ಬರ್ತಾ ಇದೆ ಫುಲ್ಲಾಗಿ.
ಸುಣ್ಣ ವಾಸನೆ ಬರೋದಿಲ್ಲ.
ಇದರೊಳಗೆ ಬರ್ತಾ ಇದೆ, ಕುಡ್ದು ನೋಡಿ.